Welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சினிமா செய்திகள். நேற்று சென்னையில் ஒரு ராஜாவோட நிகழ்ச்சியில் ஒரு புயல் ஒன்று வந்துருச்சு. அது என்ன புயல்னு நீங்கள் கேட்குறீங்க. இசை புயல் A R Rahman Ilayaraja வோட செவன்டி ஃபைவ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அண்ட் அவர் மட்டும் இல்லாமல் governor Banwarilal, அப்புறம் இயக்குனர் எஸ்பி முத்துராமன், அப்புறம் தலைவர் விஷால், கதிரேசன், எஸ் எஸ் துரைராஜ், பொருளாளர் எஸ் ஆர் பிரபுன்னு நிறையா பேர் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவில் கலந்துக்கிட்ட பன்வாரிலால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Ilayaraja செவன்டி ஃபைவ் விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. Ilayaraja வின் இசை பயணம் என்றும் நிலைத்திருக்கும். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தனது லட்சியத்தில் உறுதியாக இருந்ததால் தான் உயரத்தில் இருக்கிறார் Ilayaraja. ஆயிரம் படங்களில் ஏழாயிரம் பாடல்களை இசையமைத்து இருபதாயிரம் கச்சேரிகள் நடத்திய அவரை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்ம விபூஷன் Ilayaraja விற்கு இப்படி ஒரு விழா எடுத்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் கௌரவப்படுத்தி இருக்கிறது. இந்நிகழ்ச்சி பல வருடங்களுக்கு எல்லோர் மனதிலும் நிலைத்திருக்கும் என்று கூறினார் தமிழக ஆளுநர் banwarilal prohit. தயாரிப்பாளர் சங்க விஷால் என்னன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாட்டிலும் ஆள்வதற்கு ஒரு ராஜா இருப்பார், ஆனால் பாடல் என்று வரும்போது ஆள்வதற்கு ஒரே ஒரு ராஜா தான், அதுதான் Isaignani Ilayaraja. அவரின் இசை இல்லை என்றால் நீண்ட தூரம் பயணம் என்றோ அழிந்திருக்கும். ஒரு கார் டிரைவர் பெட்ரோல் இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு முன் Ilayaraja பாடல்கள் கொண்ட கேசட் இருக்கிறதா என்று பார்ப்பதுதான் அதிகம். காஷ்மீர் வரைக்கும் என்றால் கூட அவருடைய பாடல்கள் தான் பயணத்தை இனிமையாக்கும். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் Ilayaraja செவன்டி ஃபைவ் விழாவை நடத்துவதில் பெருமை மட்டுமல்ல கடமையும் பற்றிருக்கிறோம் என்றார். அது மட்டும் இல்லாமல் Ilayaraja போன்ற ஒரு மாமேதை பிறக்கவும் முடியாது, இப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைக்கவும் முடியாது. தந்தைக்காக மகன் கணக்கில்லாமல் செலவு செய்வது தப்பில்லை, அதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் தப்பு என்று சொல்வதும் சரியல்ல. ஏனென்றால் தந்தைக்கு செய்வது கடமை. அதுபோல் Ilayaraja விற்காக இந்த விழாவில் நடத்துவதில் எந்த தப்பும் இல்லை என்றார் நடிகர் விஷால். நம்ம இசை புயல் A R Rahman Ilayaraja பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தலைமை ஆசிரியர் Ilayaraja, அவரிடம் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். பொதுவாக இசையமைப்பாளர்கள் என்றாலே கெட்ட பழக்கங்கள் இருக்கும். ஆனால் Ilayaraja வை பார்த்ததும் இப்படியும் இருக்க முடியும் என்று தெரிந்து கொண்டேன். எங்கள் இருவருக்கும் ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இசைதான். நான் விருது பெற்றதும் Ilayaraja வின் பாராட்டு தான் மகிழ்ச்சி அளித்தது. ஏனென்றால் மேதைகளிடமிருந்து எளிதில் பாராட்டுகள் வராது. அப்படி வந்தால் அது உண்மையான திறமை இருந்தால்தான் வரும். அவரிடம் இருந்து பாராட்டு வந்தது மகிழ்ச்சி என்றார் A R Rahman. அது மட்டுமில்லாமல் Ilayaraja பேசும்போது A R Rahman அவர் அப்பாவிடம் இருந்ததை விட என்னுடன் இருந்த நேரம்தான் அதிகம். கிட்டத்தட்ட ஐநூறு படங்களில் என்னுடன் பணியாற்றியிருக்கிறார் என்றார். அது மட்டும் இல்லாமல் மன்றம் வந்த தென்றலுக்கு என்ற பாடலை A R Rahman இசைக்க Ilayaraja பாடினார். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.